அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2024. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி விஷாகம் 1 மற்றும் 2 3 பாதங்கள். கிரக நிலைகள்: தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, கலத்திரஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது சந்திரன் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுறாரு. 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுறார். பலன்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா, எதை பற்றியும் கவலைப்படாமல் திட முடிவுடன் எந்த வேலையும் செய்து முடிக்கும் திறமையுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படும். உங்கள் வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அதனால் அளவுடன் பேசுவது உங்களுக்கு நல்லது. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேகமாக போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாத்து வைக்கும்போதும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கிடப்பில் இருந்த கடன்கள் பைசலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியுடன் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனமாக கையாள்வது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது மிகப்பெரிய நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தங்கள் அடையும் போது சூழ்நிலை வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவதும் நன்மை தரும். கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மன மகிழ்ச்சிம்படியாக எல்லாம் நடந்து முடியும். தொழில் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். பண வரத்து இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவரிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படும். அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பதவிகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். கவனமாக அடுத்தவரிடம் பழகுவதும் நன்மையை கொடுக்கும்.
சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரும் நாள் உண்டாகும். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலம் சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுவாதி நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்தும் ஜெயிப்பீர்கள். விசாகம் 1 மற்றும் 2, 3 பாதங்கள். இந்த மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் சனி பகவானை சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கவலை போக்கும், வீண் அலைச்சல் குறையும், வேலை பளு நீங்கும். உங்களுக்கு இந்த மாத சந்திராஷ்டம தினங்கள் 17, 18, அதிர்ஷ்ட தினங்கள் 11, 12. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.